News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damotharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், விஜய் அவர்கள் வந்து நடிகராக இருந்த காலத்தில், அதாவது 2021ல் பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஒரு ஐடி ரைடு ஒன்று கம்ப்ளைண்ட் ஒன்று போயிருந்தது. இப்போ வந்து அந்த கேஸை வந்து திருப்பி சர்ஃபேசிங் பண்ணுறதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
அதாவது இது வந்து இப்போ திரும்பி சர்ஃபேஸ்க்கு வருது. Deputy Commissioner of Income Tax, Central Circle 2(2), Chennai 34லேருந்து C Joseph Vijay, number 36, Casuarina Drive, Kapaleeswarar Nagar, Neelankarai, Chennai 41. இப்போ வந்து அவர் நீலாங்கரையில் இருக்கார், பனையூரில் இல்லை. கபாலீஸ்வரர் நகர்ன்றது வந்து நீலாங்கரையில் நீங்கள் மெயின் ரோட்லேருந்து உள்ளே போனால் பழைய செக்ரட்டரி ஸ்டாஃபு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க. நம்ம செத்து போனாங்களே ஒரு சுகாதாரத்துறை டைரக்டர் பியூலா ராஜேஷ், அவங்க வீடு கூட இந்த இடத்துல தான் இருக்கும். அங்கே இருக்கிற முகவரியில் இவர் மேலே வந்து 2018ல், 2016-17ல் இவர் கட்ட வேண்டிய இன்கம் டேக்ஸ் சம்மந்தமாக வரக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட்டு, அதை வந்து துர்கா ராவ் ஜுடிஷியல் மெம்பர் அவருக்கு அகெயின்ஸ்டாக வந்து அவர்கிட்ட இவர் வந்து அப்பீல் பண்ணுறார். அந்த அப்பீலில் வந்து 170 கோடி ரூபாய் இவர் வந்து வருமான வரி கட்டலை அப்படின்றது தான் அப்போது வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்தில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த 170 கோடி வந்து எப்படி செலவாயிருக்கு, 170 கோடி வந்து கட்ட முடியல என்னால் அப்படின்றது வந்து அவர் எப்படி சொல்கிறாருன்னா, expenses incurred by the assessee and given to the members of fan association towards erecting banners, cut out, performing puja, distribution of sweets and small gift and expenses for gas balloons, garlands, arati conducted, Pal Abhishekam and favors. அதில் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஆரத்தி, பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து free tickets to childrens in orphanages, இலவசமாக அநாத குழந்தைகளுக்கு இலவசமாக கொடுக்கறது ticket, sweets and small gift, அதாவது ஸ்வீட்டு சின்ன சின்ன கிஃப்டெல்லாம் கொடுக்கறது படம் வெளி வரும்போது, பெர்ஃபார்மிங் பூஜா, பூஜையை வந்து பண்ணுறது. சொல்கிறவர் யார்? Joseph Vijay. Performing puja towards erecting banners, cut out, banner வைக்கிறது, கட் அவுட் வைக்கிறது, அண்டு இந்த இதெல்லாம் வந்து என்னுடைய ஃபேன்ஸ் அசோசியேஷன் வந்து ஒரு பெரிய அளவுக்கு எக்ஸ்பென்ஸ் வந்து இன்கர் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. அதில் என்ன சொல்கிறாருன்னா, 32 மாவட்டங்களில் வந்து 32 தமிழக மாவட்டங்கள், 4 பாண்டிச்சேரி மாவட்டங்கள், ஒவ்வொரு ஃபேன் அசோசியேஷனும் ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் தாலுக்குலேயும் சிட்டிலேயும் இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் 30லேருந்து 35 கிளைகள் இருக்குது இவரோட ஃபேன் அசோசியேஷனுக்கு. அதோட அவர் மெஷர் பண்ணுறாருன்னா எல்லா ஃபேன் அசோசியேஷனும் 2021ல் இவர் மெஷர் பண்ணுறது வந்து இதான் விஜயோட ஸ்ட்ரென்த், விஜயோட ஸ்ட்ரென்த்துக்கான ஒரு இது. எல்லா ஃபேன் அசோசியேஷனையும் சேர்த்தா 1,00,000 பேர் வருவாங்களாம். இதுதான் இவரோட ஸ்ட்ரென்த்து. 32 மாவட்டம், 4 மாவட்டம் பாண்டிச்சேரி, அது இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் 30லேருந்து 35 branches, 1 lakh members in total, all branches put together. எல்லா பிரான்ச்சையும் சேர்த்தா எவ்வளோ பேர் ஃபேன்ஸ் வருவாங்களாம் மெம்பர்ஸ் விஜய் மக்கள் இயக்கத்தில் 1,00,000 பேர் தான் வருவாங்க. ரைட்டுங்களா? 1,00,000 பேருன்றது வந்து விடுதலை சிறுத்தைகளில் வந்து ஒரு 2 டிஸ்ட்ரிக்டில், 2 இல்லை 3 டிஸ்ட்ரிக்டில் வந்துடுவாங்க 1,00,000 பேர். ரைட்டா? சிபிஎம்லாம் சில ஊர்வலங்கள் விட்டுதுன்னா 10 லட்சம் பேர் வருவாங்க. இவர் சொல்கிற டோட்டல் ஸ்ட்ரென்த்தே 1,00,000 பேர் தான் இன்கம் டேக்ஸில் சொல்லியிருக்காரு இவர். இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ண செலவெல்லாம் கணக்கில் எடுத்துக்க முடியாது. இந்த 170 கோடி வந்து கணக்கு காட்ட முடியல இவரால். 170 கோடிக்கு கணக்கு காட்ட முடியலன்னு இன்கம் டேக்ஸ் சொல்லுது. கணக்கு காட்ட முடியாததுக்கு காரணம் 32 தமிழக மாவட்டங்கள், 4 பாண்டிச்சேரி மாவட்டங்கள் மற்றும் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் அசோசியேஷன்ஸ் எல்லா சித்துலேயும் சேர்த்து 1,00,000 மெம்பர் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒவ்வொரு படத்துக்கும் பூஜை பண்ணுவாங்க, ஆரத்தி எடுப்பாங்க, ஸ்வீட் பாக்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, கட் அவுட் வைப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து செலவாகும் அப்படின்னு ஒரு இதை சொல்கிறார். ஆனால் இன்கம் டேக்ஸ் இப்போ அதை ஏன் கையில் எடுக்குதுன்னா, இது வந்து ஒவ்வொரு படத்துக்கும் இவர் வந்து ஒரு 30லேருந்து 40 கோடிக்கு மேலே இவருக்கு வந்து கணக்கில் வராத பணம் வாங்கியிருக்கார். ஒவ்வொரு படத்துக்குமா வாங்கியிருக்கார். அப்படி 7லேருந்து 8 வருஷத்துக்கு இவர் வாங்கியிருக்கார். அப்போது எவ்வளோ அமௌண்ட் ஆகுது, அதுக்கான கணக்கு என்ன, அதுக்கான விவரம் என்ன அப்படின்றதுனால அது பல கோடி ரூபாய்க்கு வருது. 170 கோடின்றது ஒரு கணக்கு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு 170 கோடின்றது வந்து 2021ல் ஃபார் the assessment year வந்து 2016-17க்கான அசஸ்மெண்ட் இயருக்கான பிரச்சனை எப்போ வருது? 21/10/2021ல் வருது. 21ல் இந்த பிரச்சனை வந்து வருது. 170 கோடிக்கான பிரச்சனை வருது. ஆனால் பல வருஷத்துக்கு இவர் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ப்ராப்பராகவே கட்டலை.
ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒவ்வொரு படத்துலேயும் வந்து 30லேருந்து 40 கோடி ரூபாய் வரைக்கும் இவர் வந்து கட்டலை, இன்கம் டேக்ஸ் வந்து கட்டலை. விஜயோட நேச்சர் என்னென்னா 5 பைசா செலவு பண்ண மாட்டார், சொந்த காசை செலவு பண்ணவே மாட்டார். அதனால் இப்போது எல்லாத்தையும் இப்போது இவங்க வந்து கொக்கி போடுறாங்க. பிஜேபி வந்து அந்த இன்கம் டேக்ஸ் இருக்கு இல்லையா, இவருடைய இன்கம் டேக்ஸு 21ல் இது 170 கோடிக்கு வருது. 22, 23, 24, இப்போ 25, நான் 5 வச்சுக்கேன், ஒரு 200 கோடின்னு வச்சுக்கோங்க. 4 வருஷத்துக்கு ஒரு 800 கோடி வந்துடும். ரைட்டா? 800, அரவுண்ட் 800 க்ரோர்ஸ்க்கு இவரை வந்து கிரில் பண்ணுறாங்க. பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்கம் டேக்ஸ் விஷயத்தில் விஜயை கிரில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு புது தகவல். இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து இப்போ நம்ம கையில் கிடச்சிருக்கு, விஜய் பற்றின இந்த டாக்குமெண்ட்ஸு. ஸோ விஜய் வந்து சிக்கலில் இருக்கார் அப்படின்றது தான் மேட்ரு.
சார், இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கட்சி ரீதியா வந்து அவர் வந்து பாஜகவோட இணைஞ்சிருவாரு அப்படின்ட்டு பெரும்பாலுமான மக்கள் வந்து சொல்றாங்க. பெரும்பாலுமான ஜேர்னலிஸ்ட்டுமே அதை தான் சொல்றாங்க, இவர் பாஜகவோட இணைறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி. ஆனா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டியன் அசோசியேஷன்ஸ்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே சார், எப்படி இது?
சார், விஜய் மேலே வந்து கிறிஸ்டியன்ஸ்க்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. ஏன்னா அவர் ஜோசப் விஜய். இது வரைக்கும் தமிழக வரலாற்றில் வந்து கிறிஸ்டின் எவனும் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வந்ததில்லை. அதனால் கிறிஸ்டியன்ஸுக்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது விஜய் மேலே. விஜய்க்கு ஓட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் பிஜேபி அப்படின்னு ஒரு விஷயத்துக்குள்ளே அவர் உள்ளே வராரு அப்படின்னா கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு போட மாட்டார். ஏன்னா மற்ற இடங்களில் இருக்க கிறிஸ்டியன்ஸ் வேறு, தமிழ்நாட்டில் இருக்க கிறிஸ்டியன்ஸ் வேறு. தமிழ்நாட்டில் இருக்க கிறிஸ்டியன்ஸ் வந்து பிஜேபின்னு ஒரு விஷயம் உள்ளே வருதுன்னா கிறிஸ்டியன்ஸோடைய ஓட்டு வந்து அவங்க விஜய்க்கு வராது. அதை தான் திமுக வெயிட் பண்ணி பார்க்குது. இவர் வந்து பிஜேபிக்குள்ளே போவார் அப்படின்ற ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து வரணும் அப்படின்னு. இப்போ ஓரளவுக்கு பெரும்பான்மையாக வந்து இவர் பிஜேபி எங்களுடைய கொள்கையை, அதனால தான் முன்னாடியே எடுத்த உடனே சொல்கிறாரு, பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரி, நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு. இவர் வந்து பிஜேபி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு அவங்க அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகரும் சரி, ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர், அவங்கெல்லாம் வந்து கடுமையாக போராடுறாங்க உள்ள பிஜேபிக்குள்ளே நீங்கள் போயிடக்கூடாதுன்னுன்றது அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய போராட்டம். ஆனால் இன்கம் டேக்ஸ் அதில் ஒரு அஸ்திரம் தான் இன்கம் டேக்ஸ். 800 crores கிட்டத்தட்ட பிரச்சனை இருக்குங்க.
ரைட்டா? 170 கோடி வந்து ஒரு வருஷ அசஸ்மெண்ட்லேயே 170 கோடி 22ல் வந்திருக்காது. அப்படியே போட்டிங்கன்னா ஒரு 800,000 க்ரோர்ஸ்க்கு வந்து இவர் இன்கம் டேக்ஸில் இவர் மாட்டுறார். எம்ஜிஆருக்கும் இதே இன்கம் டேக்ஸ் பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனையை காமிச்சு தான் வந்து இந்திரா காந்தி வந்து திமுகலேருந்து எம்ஜிஆரை பிரித்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அஃப்கோர்ஸ் எம்ஜிஆர் வந்து டைம் பார்த்துட்டு இருந்தார், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தார். அவர் டாக்டர் மந்திரி ஆகணும்னு கலைஞரை கேட்டார். அவர் முடியாதுன்னு சொன்னோன்னா அவருக்கான ஸ்கோப் வந்து டிஎம்கேல குறைஞ்சிருச்சு. அதனால் அவர் வந்து தனியாக வரணும்னு பார்த்துருந்தார். அதுக்கு இன்கம் டேக்ஸும் ஒரு காரணமாக அமைஞ்சது. இன்கம் டேக்ஸ் மிரட்டலும் ஒரு காரணமாக அமைஞ்சது. அதை பல புத்தகங்கள் இன்றைக்கி வெளியில் வந்திருக்கு. எப்படி இன்கம் டேக்ஸ் வந்து எம்ஜிஆரை மிரட்டினாங்க, எம்ஜிஆர் எப்படி வந்து திமுக உடைக்கிறதுக்கான ஒரு வழியாக யூஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து தாமரை மலரணுன்றது வந்து பிஜேபியுடைய டெஸ்பரேட் முயற்சி. You will never ever win the hearts of Tamil Nadu அப்படின்றது வந்து ராகுல் காந்தி பார்லிமெண்ட்லேயே வச்ச சவால். ரைட்டா? இப்போது பீகாரில் வந்து திமுக காரங்க வந்து பிகாரிகளை வந்து துன்புறுத்துகிறாங்க அப்படின்னு அவர் சொன்னாலும் மோடி சொல்கிறாரு. அதே மாதிரி நம்ம நவீன் பட்நாயக் அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை வச்சு அவர் அந்த பூரி ஜெகநாதர் கோயில் வந்து சாவி வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அவங்க பண்ணாலும் தமிழர்களுடைய பெருமையை வந்து எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு அவ்வளோ தேவை. ஏன்னா தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த இடத்துல தான் வந்து இவங்க ஆட்சி அமைக்கலை இது வரைக்கும் பெரிய அளவுக்கு. ஸோ தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த மூணுத்துலேயும் வந்து எப்படியாவது வரணுன்றது பிஜேபியோட எய்ம். ஸோ அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு பிஜேபிக்கு யாருன்னா ஜோசப் விஜய். அவர் ஜோசப் விஜய் தான். பிறப்பால் அவர் கிறிஸ்தவர் தான், அவங்க அம்மா ஹிந்து தான் அவர். ஆனால் அவங்க அப்பா பக்கா கிறிஸ்டியன், அவர் கிறிஸ்டியன் தான். சி அப்படின்ற சந்திரசேகர் அப்படின்ற அவரோட இனிஷியல். அதுக்கப்புறம் ஜோசப்பு விஜய். அவர் படுக்கும்போது கூட ஒரு பைபிளை வச்சுக்கிட்டு தான் தூங்குவார். நடுவில் தூக்கம் வரலன்னா கூட ஏஞ்சி பைபிள் வசனத்தை படிச்சுட்டு தான் தூங்குவார். அவ்வளோ சர்ச்சு கோயர் தான், அவ்வளோ பெரிய நல்ல புள்ள தான். ஆனால் பிஜேபி விடாத, அதுதான் விஷயம்.
சார், இப்போ விஜய் வந்து மல்டிபிள் வேஸ்ல வந்து அவங்க இழுக்கணும் அப்படின்ட்டு பார்க்குறாங்க பிஜேபி. ஆனால் அது வந்து இன்னும் வரைக்கும் அவங்களால முடியல. இப்போ என்ன ட்ரை பண்ணியிருக்காங்கன்னா, விஜயோட நெருங்கிய உறவான பிரிட்டோ அப்படின்ற ஒருத்தரும் ஆதவர்ஜுனாவுடைய மாமனாரையும் வந்து பிஜேபி குறி வைக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு குறிப்பு வருது சார்.
ஆமாம், பிரிட்டோ வந்து பிரிட்டோ மேலே வராத சார்ஜஸ் கிடையாது.
பிரிட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளீட் ஓனர். ஃப்ளீட்டுனா பெரிய ட்ரைலர் இருக்குல்ல, இந்த துறைமுகத்துக்கெல்லாம் பெரிய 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 2 கண்டெய்னர் ஏற்றின்னு போவோம்ல ஒரு இது, அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான லாரிகளை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர் அவர். பிரிட்டோ வந்து பெருசாக டெவலப் ஆகிறது வந்து விஜய் வந்து சினிமாவில் டெவலப் ஆகிற அப்புறம் தான் ஆகிறார். அப்போது விஜயுடைய பணம் வந்து பிரிட்டோ கம்பெனிகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தும் இருக்குது. ஸோ பிரிட்டோ வந்து அவங்க கார்னர் பண்ணுறாங்க. பிரிட்டோக்கும் விஜய்க்கும் என்ன தொடர்புன்றதை வந்து அவங்க ஆராயிறாங்க. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இன்றைக்கி விஜயோட ரைட் ஹேண்டாக இருக்கார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட மாமனார் வந்து ஒரு லாட்ரி அதிபர். அவர் பிஜேபிக்கு நிறைய காசு கொடுத்துருக்காரு. இப்போ 1 லட்சம் கோடி ரூபா வச்சுக்கின்னு தன்னோட மகன் சார்லஸை வந்து பாண்டிச்சேரியில் சிஎம் ஆக்கணும், ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து தமிழ்நாட்டில் வந்து டெப்டி சிஎம் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு முயற்சிக்கிறார். ஸோ விஜயுடைய நேச்சர் என்னன்னா, அவர் காசு செலவு பண்ண மாட்டார், 5 பைசா ஈய மாட்டார். அது அவருடைய நேச்சர். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தவர்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் மாதிரி பெரிய அளவு கஷ்டப்பட்டதெல்லாம் கிடையாது. அவங்க அப்பா நல்லபடியாக தான் அவர் டெவலப் பண்ணியிருக்காரு. ஆனால் கீழேருந்து மேலே வந்தவர் ஒவ்வொரு காசையும் பார்த்து தான் செலவு பண்ணுவார். அவர் செலவு பண்ணாதனால எஸ்.ஏ. இவர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து முழுக்க செலவை ஏற்று பண்ணுறாரு. அதே மாதிரி பிரிட்டோ மாதிரி இருக்கக்கூடிய அவருடைய நெருக்கமான உறவினர்கள் எல்லாமே மில்லியனர்ஸ். இவங்க தான் வந்து விஜயுடைய பேக் போன். விஜய் வந்து இன்றைக்கி ரீச் பண்ணுறாரு, பெரிய அளவுக்கு நிற்கிறாரு, போகிறாருன்றது அவரோட பேக் போன் வந்து இவங்க தான். ஸோ விஜய்க்கு வந்து பர்சனலாக வந்து அவர் ராகுல் காந்தியோட ரொம்ப நல்ல ரேப்போ இருக்கக்கூடியவர். ராகுல் காந்தியோட அவர் பேசக்கூடியவரும் கூட. அவருடைய நோக்கமெல்லாம் வந்து காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அவரை விடாமல் இன்கம் டேக்ஸு, இந்த கிறிஸ்துவ மிஷினரி ப்ளஸ் இந்த மாதிரி மல்டி மில்லியனர் சொந்தக்காரங்க கூட இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் கரூரில் சிபிஐ கேஸு, கரூர் சம்மந்தமான சிபிஐ வழக்கு, அதில் இன்றைக்கி விஜய் வந்து எந்த பகுதியில் வந்து நின்னார், எப்படி நின்னார், போனார், வந்தார் அப்படின்னு சிபிஐ வந்து ஸ்கேன் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது விஜய் வந்ததுனால தான் அங்கே வந்து 40 பேர் செத்தாங்க அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் உருவாக ஆரம்பிச்சிச்சு. நடிகர் அஜித் கூட ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது சொல்கிறாரு, ஒரு தனி நபருக்காக இவ்வளோ கும்பல் கூடுறது என்பது தவறு அப்படின்னு அவர் வந்து டெபிக் பண்ணுறார். ஸோ இந்த ஒப்பீனியன் எல்லாமே வந்து விஜய்க்கு எதிராக வந்துக்கிட்டு இருக்கு, ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சிபிஐ கேசஸ்ஸு ப்ளஸ் இந்த உறவினர்கள் பிரிட்டோ ப்ளஸ் இந்த இன்கம் டேக்ஸில் வரக்கூடிய இந்த பிரச்சனை, இந்த எல்லாத்தையுமே வச்சு விஜயை வந்து எப்படியாவது பிஜேபி கொண்டு வந்துடணும் அப்படின்றது பிஜேபியுடைய முயற்சி. ஆனானப்பட்ட எம்ஜிஆரே அதுக்கு ஈல்டு ஆகும்போது விஜய் அதுக்கு ஈல்டு ஆக மாட்டாரா? விஜய் முதல்ல அரசியலுக்கு வரும்பொழுதே அவர் ஒரு பிஜேபி ப்ராடக்ட்டு, நமச்சிவாயம், புஸ்ஸி ஆனந்து இப்படிப்பட்ட பிஜேபி ப்ராடக்ட்லேருந்து தான் அவர் வராரு அப்படின்ற மாதிரி அவர் பிஜேபியுடைய பி டீம்னு வந்துச்சு. அப்போது விஜய் வந்து ஓப்பனாக அவரே பேசினார், எங்களை வந்து பிஜேபி பி டீம்னு சொல்கிறாங்க, நாங்கள் பிஜேபி பி டீம் கிடையாது, நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை எதிரி வந்து பிஜேபி, எங்களுடைய தலைவர் வந்து பெரியார் அப்படின்ற மாதிரி சொன்னார். உங்களுடைய தலைவர் ஜீசஸாகவே இருந்தாலும் சரி, ஆனால் பிஜேபி வந்து உங்களை விடவே விடாது. ரைட்டா? எப்படி ஜீசஸை வணங்கக்கூடிய நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்லலாம் பிஜேபி வந்து தாமரையை மலர வச்சதோ, மாட்டுக்கறிக்கு எதிராக பேசக்கூடிய பிஜேபி வந்து மாட்டுக்கறியை தின்னக்கூடிய நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் மாட்டுக்கறியை தின்றது ஒன்றும் தப்பு இல்லைன்னு தன்னை மாற்றிக்கிட்டு பேசிச்சோ, அந்த மாதிரி இதுக்கு எதிராக எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து தாமரையை மலர வைக்கணுன்றதான் பிஜேபியுடைய ஏம். அதுக்காக விஜயை வந்து பல வகையில் டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ இந்த இன்கம் டேக்ஸ் விஷயத்தையும் கையில் எடுத்திருக்காங்க அப்படின்றது தான் தகவல்.
சார், இப்போ தொடர்ந்து இவங்க வந்து ஏதாச்சும் ஒரு வகையில சிக்கல் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்துல வந்து விஜய் வந்து இதுக்கு அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். ரைட்டா? விஜய் வந்து முதல்ல ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட வந்து ஒரு விகடன் புக் லான்ச்சில் வரும்பொழுது வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து பெருசாக பேசுகிறார். அப்போ அவர் விசிகால இருந்தார். அப்போது அவரும் விசிகால இருக்கார், இவர் விஜய் வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கணுன்ற ஐடியாவில் இருக்கார். ரெண்டு பேரும் ஒன்றா சேர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. கடைசியில் பார்த்தா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஒன்றா சேர்றாரு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஒரு லாட்ரி மாஃபியாலேருந்து வர்றாரு. அவரோட ஏம் வந்து லாட்ரியை கொண்டு வர்றது தான் அவரோட ஏமு அப்படின்ற மாதிரி அவரோட கண்ட்ரோலில் வந்து விஜய் வரமாட்டார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் விஜயோட எல்லா எக்ஸ்பென்சஸையும் பண்ணுறது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். செலவு ஃபுல்லாக ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் பண்ணிகிட்ருக்கார். அப்போது இவ்வளோ செலவு பண்ணுறவர் வந்து நாளைக்கு விஜய் மூலமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுதுன்னா அவர் லாட்ரியை கொண்டு வருவாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கு. அது வந்து கண்டிப்பாக ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்காக செலவு பண்ணுற அவங்க மாமனார் மார்ட்டின் வந்து லாட்ரியை கொண்டு வருவதில் தான் தீவிரமாக இருப்பார். அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வெறும் அரசு லாட்ரி மட்டும் இயங்கக்கூடிய கேரளாவில் ப்ரைவேட் லாட்ரி, பாண்டிச்சேரியில் ப்ரைவேட் லாட்ரி, தமிழ்நாட்டில் வந்து ஜெயலலிதா ஒழிச்சிட்டாங்க லாட்ரி. அதை ஒட்டி தான் பாண்டிச்சேரியிலும் லாட்ரி ஒழிக்கப்பட்டது. அப்போ இந்த மூணு இடத்துலையும் லாட்ரியை கொண்டு வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்தது. விஜய் வந்து ரொம்ப சாஃப்டான ஆள், அவர் வந்து இந்த பப்ளிக் ரசிகர்கள் வந்து டேமேஜ் ஆகிறத வந்து விரும்ப மாட்டார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. மதுரை மாநாட்டில் வந்து ரசிகர்கள் அவர் கண்ணு முன்னாடியே செத்து போனாங்க, கண்டுக்கவே இல்லை. ரைட்டா? விஜய் ரொம்ப சாஃப்டான ஆள், அவர் வந்து கரூர் சம்பவத்துக்கு வந்து உடனடியாக ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அவர் வீட்டுக்குள்ளே போய் பூந்துங்கினார். பூந்து ஒரு 30 நாள் கழித்து அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஜென்ரலாக அவர் சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து அவங்க அப்பாவை மதிக்காமல் இருந்தார். அவங்க அப்பா சொன்ன ஆட்களை வச்சு ஒரு செயற்குழுவெல்லாம் போட்டு இது பண்ணார். இன்னும் விஜயை சுற்றி பழைய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, புஸ்ஸி ஆனந்த் உட்பட பழைய ஆட்கள் இன்னும் மாறலை, அவங்க தான் இருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். ஸோ விஜயை பற்றி நல்லபடியாக வரக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்துக்குமே நெகட்டிவாக தான் பதில் சொல்கிறார். நான்லாம் அப்படி இல்லை, என்னை பற்றி அப்படிலாம் நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் பதில் சொல்கிறார். ஸோ இப்போ என்ன எக்ஸ்பெக்டேஷன் வருது? பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. கரூர் சம்பவத்துக்கு வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணது வந்து அதிமுகவும் பாஜகவும். அந்த அரசியல்வாதிகளுக்கு நன்றின்னு வீடியோவில் சொல்கிறேன். இன்னைக்கு தமிழர்களை எதிர்த்து வந்து திமுகவினர் வந்து பீகாரிகளை தாக்குகிறார்கள் அப்படின்னு நரேந்திர மோடி பேசுகிறார். அதை எதிர்த்து விஜய் இது வரைக்கும் ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்கல. எல்லாருமே கொடுத்துட்டாங்க, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி திருமாவளவன்லேருந்து எல்லாருமே கொடுத்துட்டாங்க. ஆனால் விஜய் வந்து திமுக தாக்குதுன்னு மோடி சொன்னதை பற்றி சொல்ல வேணாம், தமிழர்களும் பீகாரிகள் தமிழ்நாட்டில் நன்றாகவே இருக்கிறார்கள்னு சொல்லலாம். ஸ்டேட்மெண்ட், ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்படிலாம் சொல்லக்கூடாது, தமிழர்கள் வந்து விருந்தோம்பல் குணம் மிக்கவங்க, நல்லபடி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்ல, சொல்லலை. ஸோ விஜய் பற்றி நெகட்டிவாக வரக்கூடிய எல்லா எக்ஸ்பெக்டேஷனுக்கும் அவர் எஸ்ன்னு தான் சொல்கிறார், நான் நெகட்டிவ் தான் அப்படின்னு. அப்போது நீங்கள் எப்படி வந்து விஜய் வந்து பிஜேபியோட சேர மாட்டார் அப்படின்றதுக்கு எப்படி நெகட்டிவாக சொல்வீங்க? அதுக்கும் எஸ்ன்னு தான் வரும்.
தகவலுக்கு மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.